ஸ்ட்ரைப்டு ஹைனாஸ் பொதுவாக வறண்ட மற்றும் பாறைகள் நிறைந்த இடத்துல தான் அதிகம் வசிக்கும். ஸ்பாட்டட் ஹைனாஸ் நீர்நிலையிலையும் சகதிலையும் தூங்கும் பழக்கம் கொண்டது. இது தன்னோட பாடியை குளிர்ச்சியா வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி பண்ணும். ஸ்பாட்டட் ஹைனாஸ் பொதுவாக வெப்பம் அதிகமாக இருக்கக்கூடிய பகுதியான சகாரா பகுதிகளில் அதிகம் காணப்படுது. இந்த ஸ்பாட்டட் ஹைனாஸ் நைட்லையும் வேட்டைக்கு போகிற பழக்கம் உண்டு. அஞ்சாவதாக பார்க்க போகிறது சிங்கத்தோட சண்டையிடும் ஹைனாஸ். ஹைனாவும் சிங்கங்களும் ஒரே வகை இறைச்சிக்காக சண்டை போடும். தனக்கான இரை அதுன்னு தெரிஞ்சிட்டா எதிரில் சிங்கமே இருந்தாலும் எதிர்த்து சண்டை செய்கிற தைரியம் ஹைனாக்கு உண்டு. ஆனா பெரும்பாலும் இந்த சண்டையில சிங்கமே வெற்றி பெறுது. சிங்கம் ஒண்ணு ஹைனாவை ரொம்ப காயப்படுத்தும், இல்லைனா கொன்னு தனக்கு இரையாக்கிக்கும். அதே சமயம் ஹைனாக்கு தன்னோட கூட்டத்துல இருந்து எல்லா ஹைனாவும் வந்தா ஒன்னு சேர்ந்து சிங்கத்தை விரட்டி விடும், அந்த இரையை கைப்பற்றிடும். ஹைனாக்கு அதோட தாடை மற்றும் பற்கள் ரொம்ப சக்தி வாய்ந்ததா இருக்கிறதால ஏற்கனவே இறந்து போன விலங்கா இருந்தாலும் மீதி இருக்கிற எலும்பு கொம்புன்னு எதையும் மிச்சம் வைக்காம காலி பண்ணும்.